வா, எப்படி வா உள்ளுக்கு. இங்கே பாருங்க, அந்த காலத்து கற்கண்டு மாமா என்னன்னு சொல்கிறவங்கள
எல்லாம் நல்லா தான். ஓ, கற்கண்டு மாமான்னு சொன்னா தான் தெரியுங்கய்யா.
கார் வந்து இதுதான் பாருங்க. பழைய அந்த காலத்து வந்து பழைய கார் இப்பவும் வந்து வச்சிருக்க கிட்ட
ஊரணி ஆஸ்பத்திரிக்கு வல்வெட்டித்துறைக்கு போகிறோம்டா 2 ரூபா.
2 ரூபா.
2 ரூபா. பருத்தித்துறைக்கு போகிறதா இருந்தால் 3 ரூபா. இங்கே வா, கொழும்பு கிழும்பு எல்லாம் ஓடுறான். இந்த சன்னதிக்கு போகிறாதோ.
மொரிசஸ் என்ன?
மொரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
ஆக்ஸ்போர்ட் என்ன?
ஓ, மொரிஸ் ஆக்ஸ்போர்ட் உடைஞ்சிட்டுது.
அந்த காலத்து சீட்டுகள் பாருங்க, அந்த ஸ்ப்ரிங் சீட்டுன்னு சொல்லுவாங்க.
இங்கே உள்பக்கம் எல்லாம் பாருங்க, ஒரிஜினலாக தான் கிடைக்கலாம்.
ஆ,
பாருங்க பாருங்க, எல்லாம் கம்பெனியால் வந்தபடியா.
எல்லாம் ஒரிஜினல் உங்களுக்கு என்ன? ம், கம்பெனியில் வந்து அப்படி இருக்கு. ஆ, ம், எப்போ எத்தனை ஆண்டு எடுத்தீங்க?
கம்பெனியால் 12,500 ரூபாய்க்கு 60ஆம் ஆண்டு. வண்டிக்குள்ளே திக்கத்தில் நான் ஒரு ஆள் தான். மற்றது 150 ரூபா.
150 ரூபா.
கொழும்புக்கு 150 ரூபா.
இது 60ஆம் ஆண்டு கார் அப்படியே உங்கள்கிட்ட நிற்கிது.
ஓ ஓ, முடியா பாரம்பரியம்.
ஆமா, 2026 வரைக்கும் இருக்குது.
இங்கே வேறு
போட்டுங்க. ஆமா, எப்போ இந்த பாக்ஸுகள் எல்லாம்?
இதெல்லாம் பாக்ஸ் வச்சிருந்தேன் நாங்கள்.
அப்பத்தே காலத்தை சூச்சு இருக்குல்ல, இதெல்லாம் அப்போ வந்து சூச்சு, இப்ப இல்ல.
ஓ ஓ, இப்போ ஓ இப்போ இது
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பொலிகண்டி. பருத்துறைக்கு அடுத்த எல்லாருக்குமே தெரியும் பொலிகண்டி. அந்த கடற்கரையை அண்டிய பகுதியில் வந்து இருக்குது. எல்லாருக்குமே இதுக்கு முதல் எல்லாருக்குமே தெரியும், நான் செல்வச்சந்நிதி ஆலயத்தில் வந்து கார் காராக செல்லப்பான்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு 90 வயசு. இந்த வயதில் வந்து காரெல்லாம் ஓடி ஒரு அட்டகாசம் வந்து அன்றைக்கு வந்து பண்ணியிருந்தார். உண்மையிலேயே அவருடைய அனுபவம், அவங்களுடைய சாப்பாட்டு முறைகள்லாம் வந்து அவர் இப்பவும் 90 வயசுலேயும் வந்து கார் ஓடுறதுக்கான முக்கியமான காரணம். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்காதாக்கள் இதுக்கு முதல்ல இருக்க போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவிலே வந்து நான் சொல்லியிருப்பேன், பொலிகண்டிலேயும் ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார். அந்த காலத்திலேயே வந்து இந்த மொரிசிஸ் கார்லாம் வாங்கி அப்போவே வந்து கார் ஓடினாக்களை வந்து கற்கண்டு மாமா, பொலிகண்டியில வந்து கற்கண்டு மாமான்னு சொல்லி சொன்னா தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. அந்த காலத்தில் 60ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வந்து மொரிசிஸ் கார் எடுத்து அப்பவே வந்து பெரிய ஒரு, அதாவது அவருடைய 20 வயசுல இந்த 12,500 ரூபாய்க்கு மொரிசிஸ் கார் எடுத்துன்னு சொல்லியிருந்தாரு. அவரை வந்து இன்றைய நாளில் வந்து நேர்காணல் வந்து காண போகிறோம். அப்போ அவர் வந்து இங்கே நின்று பருத்துறைக்கு போகிறதா இருக்கட்டும், இங்கே நின்று வெள்ளத்துறை எங்கள் வைத்தியசாலைக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா இங்கேருந்து யாழ்ப்பாணத்துக்கு, இங்கேருந்து திருகோணமலைக்கு, இங்கேருந்து கொழும்புக்கு கூட வந்து இந்த மொரிசிஸ் காரில் வந்து போயிட்டு வந்திருக்கிறார். அப்போ அந்த காலத்தில் இவ்வளவு ரூபாக்கள் வந்து வாங்கினார், அவருடைய அனுபவம், இந்த மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அந்த எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்தில் எல்லாருமே வந்து கார் வச்சுக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் வந்து வச்சுருப்பாங்க. அதுவும் அவருடைய இளம காலத்திலேயே வந்து கஷ்டப்பட்டு அந்த காரை வந்து வாங்கி நிறைய ரவல் வந்து பண்ணி அவருடைய அனுபவம் வந்து பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 85 வயசாகுது. அவரோட இன்றைய நாளில் அவருடைய அனுபவங்களை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்கோ காணிகளை போகலாம். அதுக்கு முதல் யாராவது வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு விஷயம் உண்டு, நீங்கள் கற்கண்டு மாமாவை யாருக்கெல்லாம் தெரியுமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதான் வந்து ஐயாவுடைய வீடு, கற்கண்டு மாமாவுடைய வீடு வந்து இதுதான்.
பாருங்க, வீடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஆள் நிற்கிறார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆள் நிற்கிறார். அவரோட வந்து கதைக்க போகிறோம். அவருடைய கார் வந்து இதுதான் பாருங்க. பழைய அந்த காலத்து வந்து பழைய கார் இப்போவும் வந்து வச்சிருக்கார். கிட்டத்தட்ட 40-50 வருஷத்துக்கு கூட வச்சிருக்கார்.
60ஆம் ஆண்டு வந்தது.
60ஆம் ஆண்டு என்ன?
ஓ, 60 கம்பெனி.
60ஆம் ஆண்டு வந்த இந்த பின்னுக்கு இந்த மொரிசஸ் என்ன?
மொரிஸ் ஒக்ஸ்போர்ட்.
ஆக்ஸ்போர்ட் என்ன?
ஓ, மொரிஸ் ஒக்ஸ்போர்ட் உடைஞ்சிட்டுது, பொடியல் பிடுங்கி போடுது, வச்சிருக்கிறேன்.
ஆ, <laughs> அங்கே வந்து நிற்கிறார் பாருங்க.
மொரிஸ் ஒக்ஸ்போர்ட்
அந்த காலத்து கார்.
60ஆம் ஆண்டு.
இப்போ வந்து இன்றைக்கு நாங்கள் வாரம் பண்ணோம் எடுத்து எல்லாம் ஓயில் எல்லாம் அடித்து ரெடி பண்ணி இதெல்லாம் வந்து பாருங்க, ஆயுதங்கள் எல்லாம் வச்சுக்க. அந்த காலத்து இந்த ஜக்குகள், இந்த ஆயுதங்கள், இந்த சீட்டுகளை பாருங்க, இதெல்லாம் வந்து கழட்டி வச்சுக்கார். ஆனால் இதெல்லாம் வந்து அந்த காலத்து சீட்டுகள் பாருங்க, அந்த ஸ்ப்ரிங் சீட்டுகள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வச்சுக்கார்
இந்த ஒரிஜினலாக அப்படியே இருக்கும் கொம்பனியால் வந்து.
பாருங்க. இதுதான் ஒரிஜினல் அப்படி இருக்கேனே, ஒரிஜினல் அப்படி இருக்கேனே, ஒரிஜினலா.
ஓ, ஒரிஜினலாக வந்தபடியே கொம்பனியால் வந்தபடியே கிடக்காது.
Right right. கொஞ்சம் உக்கல் தமே கிடக்கு அந்த காலத்தானே என்ன?
ஓ, இந்த காரில் கொஞ்சம் மற்றது.
இதெல்லாம் கொஞ்சம் செய்யணும் என்ன?
ஓ, இந்த உள்பக்கம் எல்லாம் ஒரிஜினலாக தான் கிடைக்கலாம்.
ஆ,
பாருங்க பாருங்க, எல்லாம் கொம்பனியால் வந்தபடி தான்.
எல்லாம் ஒரிஜினல் உங்களுக்கு என்ன? ம், கம்பெனியில் வந்து அப்படி இருக்கு. இங்கே பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த காலத்து கூட்ஸ் இந்த இதெல்லாம் அப்படியே.
இப்போ தான் போதா.
இப்போ தான் லைட்டாக சார்ஜ் வருது.
ஓ, போதாது.
ம், போதா என்ன?
ம், லட்சக்கமாக.
ரைட் ரைட்டு. ஸ்டார்ட் அடிக்க பார்த்தா கரண்ட் பத்தா என்ன?
ஓ ஓ, பட்டி ஏற்றுது இது பட்டி.
பட்டி ஏற்றுது இல்லை. சரி வாங்க, நாங்கள் இந்த காய்ப்பு வாங்க.
பட்டி
பாருங்க, காரு தான். நாங்கள் இந்த காரு தான் நாங்களே வந்து இப்போ காய்ப்பு டைனமோ இதில் பாருங்க.
ம்
கரெக்டாக இந்த சார்ஜ் ஏற்றுறதெல்லாம் இருக்குது.
சார்ஜ். ஓ,
சார்ஜ் ஏற்றுறது எல்லாம் இருக்குது. இப்போ சார்ஜ் ஏற்றுறார். இப்போ அந்த கராச்சிக்காக நின்றது, அங்கே என்ன நின்றது. இப்போ வெளியில் எடுத்தார். வெளியில் எடுத்து நேற்றைக்கு விட்ட வராம். பாருங்க காரை, அந்த காலத்து கார். அந்த காலத்தில் 1 ரூபா 2 ரூபாய்க்கெல்லாம் ஓடின கார் என்ன பாருங்க.
2 ரூபா எங்களுக்கு நெல்லி இங்கே இருந்து திக்கத்தில் இருந்து திக்கம் தானே, திக்கத்தில் இருந்து.
ஆ, அப்போ எங்களோட ஜேர்மன் ஐயா வந்து வந்திருக்கிறார். அவர் தான் வந்து இந்த புலிகண்டிக்குள்ள அவற்றை உருண்டபடியாக இவருடைய எல்லாம் காரெல்லாம் பிடிச்சி ஓடிக்கிறார். அப்போ இன்றைக்கு இவரோடையும் வந்து கதைக்க போகிறோம். ஆ ஐயா வாங்க, கதைப்போம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எங்களோட இப்போ நிற்கிறார் வந்து கற்கண்டு மாமா. என்னன்னு சொல்கிறவங்கள
ஓ, கற்கண்டு மாமான்னு சொன்னா தான் தெரியும் இங்கே யாருக்கு.
இப்போ உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்க. உங்களோட பேர், நீங்கள் என்னன்னு உங்களை வந்து இதுக்கெல்லாம் அழைக்கிறவ,
இது கற்கண்டு மாமான்ட்டு தான் நினைக்கிறவேன்னு.
இடம் இது
நாகையா தான் எனக்கு பேர். கற்கண்டு மாமாண்டா தான் தெரியும் யாருக்கு.
தெரியும்.
ஓ, பொலிகண்டி.
ஆ, இது எந்த இடம்? இது பொலிகண்டி.
ஓ, திக்கந்தான் நான் பிறந்து வளர்ந்த இடம்.
தேக்கம் வளர்ந்து விழுந்தோம்.
ஓ, அங்கே தான் கார் எடுத்த நான்.
ம், ஆ, ம்.
கொம்பனியாலே 12,500 ரூபாய்க்கு 60ஆம் ஆண்டு புது காராக நான் தான் கொம்பனி ஓக்கசுக்குள்ளால வெளியாளி எடுத்தது.
எப்போ எத்தனாம் ஆண்டு எடுத்தீங்க? 60ஆம் ஆண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ 20 வயசுல எடுத்தீங்க கார்.
எனக்கு 20 வயது அந்த நேரம். ஓ,
அப்பா இந்த கடவுளே, 20 வயசுல எவ்வளோ எடுத்தீங்க? 12,000
12,500 ரூபா புது கார். ஓ, கொம்பனியால் நான் தான் வெளியால் ஓக்கசுக்குள்ளால வெளியால் எடுத்தது நானே தான்.
புதுசாக எடுத்தீங்க. அப்போ அந்த பொலிகண்டிகளை வந்து எத்தனை பேர் வந்து கார் வச்சிருந்தவ?
பொலுவண்டி அப்புறம் மெரிவன். ஆ, பொலுவண்டிக்குள்ளே திக்கத்தில் நான் ஒரு ஆள் தான், மற்றது அண்ணன் ஒரு ஆள், வேறு கார், பழைய கார் ஏ40 சோமசெட் அப்படி வச்சிருந்தார்.
யாரா கார் வச்சிருந்தவ பொலிகண்டிகளை? ஆ ஆ ஆ
ஒஸ்டீன் கேம்பிரிட்ஜ் பரினாண்டு சொன்னால் வடமாங்கானத்தில் நான் தான் முதல் முதல் இங்கே கொண்டு வந்த கார்.
ஆ ஆ கொண்டு வந்து வந்தது.
திக்கத்தில் கொண்டு வந்து திக்கத்திலேருந்து நெல்லியடிக்கு போகில் 2 ரூபா தான் காசு.
ஆ ஆ காசு.
ஓ, ஊரணி ஆஸ்பத்திரிக்கு வல்வத்துறைக்கு போகிறோம்டா 2 ரூபா.
ஆ 2 ரூபா.
2 ரூபா. பருத்தி துறைக்கு, ஓ பருத்தி துறைக்கு போகிறதா இருந்தால் 3 ரூபா தருவாங்க.
ஆ ஆ
சில நேரம் 4 ரூபாவும் தரலாம்.
4 ரூபா. ஆ ஆ
ஓ திருகோணமலைக்கு போயில் 100 ரூபா.
ஆ அங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
என்ன கொழும்பு?
ஆ, வேற எங்கே எங்கே போறீங்க?
ஓ புதிய
வேற எங்கே போயிருக்கிறீங்க?
மற்ற கொழும்பு, கொழும்புக்கோ 150 ரூபா.
கொழும்பு போயிருக்கிறீங்களா? ஆட்டோ அப்பவே போயிருக்க நீ கொழும்புக்கு?
ஓ 150 ரூபா.
எவ்வளோ? 150 ரூபா.
கொழும்புக்கு 150 ரூபா. அப்படி என்று வேறுங்க 150 ரூபா.
கொழும்புக்கு 150 ரூபா. ஆ
2 ரூபா 85 ஒரு கலன் பெட்ரோல்.
ஆ, ஒரு கலன்.
ஓ 30 ரூபாய்க்கு பெட்ரோல்.
ஒரு லிட்டர்.
ஆ ஒரு கலன் இல்லை, 5 லிட்டர்.
ஒரு கலன் சொல்றது நீங்கள் ஒரு லிட்டர். ம் ஆ, கலன் சொல்லிச்சுன்னா 5 லிட்டர் வரும்.
5 லிட்டர் என்னட்ட இருக்காங்க இந்த நீல கேன் இருக்கு காட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ah
5 லிட்டர் can 2 ரூபா 85. நான் அடிக்கிறது சூப்பர் பெட்ரோல் அடிக்கிறேன்னா 3 ரூபா 10 அது.
ஆ ஆ, அடிச்சா ஓடி தெரியுது.
30 ரூபா கடிச்சா போதும் எனக்கு கொழும்புக்கு போகிறோம்.
ஆ, அப்போ நீங்கள் வந்து அப்போ கார் வச்சிருக்கீங்கள, எப்படி இருந்தது உங்களோட ஊரெல்லாம் வந்து என்ன எப்படி?
ஓ ஊரில் கார் ஒன்று என்னட்ட தான்
இல்லை, அதான் ஊரெல்லாம் எப்படி பார்த்தது உங்களை கார் வச்சு கேட்க?
நல்ல இது பிரச்சனை இல்லை. ஊருக்குள்ளே நான் தான் முதல்ல கொண்டு வந்து யாருமே கார் கொண்டு வர இல்லை, எவருமே கொண்டு வர இல்லை.
ஆ ஆ,
அப்புறம் 807.
807 எல்லாம் அதை போட்டி சோம பிறகு
அப்போ நீங்கள் முதல் முறை எடுத்தது, அதுக்கு பிறகு அந்த கார் விற்று எடுத்தீங்களா இல்லாட்டி?
ஓ விற்று போட்டு தான் பிறகு இது இப்போ கிட்டடியில் இது எங்கட தம்பிட்டு இப்போ ஒரு 4-5 வரியம் இருக்கும் எடுத்த நான்.
ஆ, இது எப்போ எடுத்தது?
அது இதுவும் கொம்பனியால் என்ன போல வந்தது தான்.
எடுத்த நீங்கள். ஆ, அப்போ இதுவும் நீங்களும் தம்பியும் ஒன்றா எடுத்தது.
அதே டேட், அதே டேட், ஓ அதே டேட் தான் இது வேறு இல்லை.
அப்போ இது 60ஆம் ஆண்டு கார் அப்படியே உங்கள்கிட்ட நிற்கிது.
ஓ ஓ
ஆமாலாஜி. இப்போ இது என்ன கண்டிஷனில் நிற்கிது இப்போ?
இப்போ ஓடக்கூடிய கண்டிஷன் எல்லாம் இருக்கு. பட்டி கொண்டு போட்டால் சரி, பட்டி போட்டால் ரைட்.
ஆ,
இப்போ ஓடலாம், பட்டி போட்டால் சரி, பட்டியால் தான் குழப்பி கொண்டு இருக்கு.
அப்போ நீங்கள் அப்போ எல்லாம் வந்து இப்போ கார் போகணும்ட்டா உங்களை தான் இதுக்குள்ள கூப்பிடணும் முள்ளுக்கா.
அங்கே என்னட்ட தான் கார், வேறு யார்கிட்டையுமே கார் கிடையாது.
ஆ, இப்போ இந்த ஊர்க்காரருக்கு யார் யாருக்கெல்லாம் ஓடிக்கிறீர்கள்?
இங்கே இல்லை, திக்கத்திலே யாருக்குமே கார் கிடையாது. நான் தான் கக்கண்டு மாமாண்டா தான் கார்.
ஆ, இந்த ஊருக்குள்ள நீங்கள் யார் யாருக்கெல்லாம் வாகனம் ஓடிக்கிறீங்க கார்கள்?
நியாயமானாக்களுக்கு போகிறான்.
ஏமானா இருக்கு.
எவ்வளோ பேர் வருவாங்க தேடி.
ஆ
இங்கேருந்தே திருகோணமலைக்கு போக வருவாங்க 100 ரூபா.
ஆ ஆ ஆ, 100 ரூபா.
திருகோணமலைக்கு போகிறதுக்கு 100 ரூபா கொண்டு இறக்கி போட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ ரெண்டா அப்போ 100 ரூபான்னா உங்களுக்கு எவ்வளோ பெட்ரோல் பிடிக்கும்?
30 ரூபா 60 ரூபா பெட்ரோல் போதும் போய் வர போதும்.
60 ரூபா பெட்ரோல். ரெண்டா உங்களுக்கு 40 ரூபா வரும்.
40 ரூபா போதும் தானே.
அப்போ பெரிய காசு.
அண்டா பெரிய காசு.
அப்போ என்ன?
ஓ அண்டா கொழும்புக்கு போகைங்க வேறுங்க 10 ரூபா ஒரு ஆளுக்கு.
ஆ ஆ
அந்த லைனாக நாங்கள் போகிறதா இருந்தா அப்படி போட்டு வரைக்க பெட்டாயில் இறக்குறதுண்டா 10 ரூபா.
ம் ம் ம்
அங்கால வெள்ளவத்தை பம்பளப்படி அங்கே அலைகிறதா 50 ரூபா தான் தருவாங்க கூட.
50 ரூபா.
அதுதான் காசு, பெரிய காசு அந்த நேரம். அப்படிதான் இது.
சரி, இப்போ 50 எல்லாமே என்ன பெருமதி இல்லாம போச்சுன்னு.
மற்றது அவ 3 பேருக்கும் வந்ததுக்கு ஒரு கதை சொல்லையில உங்களுக்கு ஒரு புதுமையான கதை ஒன்று சொல்ல போகிறேன். என்ன சொல்லுங்க பாவா.
ஆ, சொல்லுங்க. என்ன என்ன? ஆ
என்னன்னு சொன்னால் கார் கொண்டு வந்து 2 மாத்தாலே திக்கத்திலான் எங்களோட மெச்சாளின்ற பிள்ளை ஒன்று சன்னதி கோயிலுக்கு பால் வரைக்கு கொண்டு போகணும்.
ஆ ஆ, திக்கத்தில். ஆ ஆ
என்னட்ட தான் கார் கேட்டவங்கள்.
ஆ ஆ
அப்போ காருக்கு கேட்டு நான் காலையில் 8 மணிங்கன்னு சன்னதிக்கு போகிறதுக்கு அவ வீட்டடிக்கு போயிட்டேன்.
ஆ ம்
போய் காரை கொண்டே விட்டுட்டு அங்கே அங்கே போக அவ பிள்ளையையும் தூக்கி வாங்கிட்டு சொன்னா, மச்சாள் மச்சாளுன்ற பிள்ளை.
ம் ஆ
நான் இந்த பொடியனை நம்பி இந்த பிள்ளையை கொண்டு வர மாட்டேன், நம்பிக்கை இல்லை, நான் ஓட மாட்டான் பெற மாட்டான்.
ஆ ஆஹா
அப்படி உடனே அவர் நின்றுட்டு சொன்னார், மச்சான்காரன் என்ன இங்கே வா, கொழும்பு கிழும்பு எல்லாம் ஓடுறான், இந்த சன்னதிக்கு போக இயலாதோ, நீங்கள் கொண்டு வா பிள்ளையை ஏற்று என்று.
ஆ ஆ
அதுதான் இந்த வாழ்நாளிலே ஒரு புதுமையான ஒரு இது, மறக்க முடியாத ஒரு பிள்ளை.
மறக்க முடியாது, மறக்க முடியாது. அப்ப நீங்க அந்த 20 வயசு.
ஓ அப்போ அவவுக்கு பாருங்க, அவவுக்கும் எத்தனை வயதுன்னு சொல்லுங்க அப்போ 60 கிட்ட அது பிள்ளை வருவா.
ஆ ஆ ஆ
மச்சான் பிள்ளை சொல்லுவேன், ஏ இந்த உமா இந்த கார்லேயே ஏற்ற மாட்டேன்னு சொன்னவன் என்னை நம்பி, இந்த பொடி என்னை நம்பி நான் பிள்ளையை கொண்டு போக மாட்டேன், வரமாட்டேன்.
ஆ ஆ ம் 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 சி
அவன் நீங்கள் அது இப்படித்தான் சொன்னார். அந்த கொழும்பெல்லாம் விட்றான், உனக்கு சன்னதிக்கு ஓட இல்லாதோ ஓட மாட்டுதோ பயம் உண்டு.
ம் அப்படி இல்லாத. ஆ ஆ ஆ.
இந்த சின்ன பொடியனை போட்டு இதாக்குறேன், அதைத்தான் நான் சொல்லுவேன். மற்றும்படி திக்கத்திலே 6 டைமே
அப்ப இதுக்குள்ள உங்களுக்கு முந்தியன்னா என்ன கற்கண்டு மாமானா, ஏன் கற்கண்டு மாமான்னு கூப்பிடுறது என்னத்துக்காண்டி?
கக்கடுவான். அது சின்னலேருந்தே எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பழைய அக்கான்ற பிள்ளைகள் மாமா மாமாண்டு கூப்பிட்டு அது கக்கண்டு மாமாண்டு சொல்லி அந்த பேர் எங்கே போனாலும் நெல்லியடி வேணா இங்கே போனால் எங்கே இடத்துல போனாலும் கக்கண்டு மாமாண்டா தெரியும்.
ஆ ஆ ஆ தெரியும்.
அவ்வளோ தூரத்துக்கு இரு வாழ்ந்திருக்கிறோம்.
சரி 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 சரி. அப்ப இப்போ எவ்வளோ வருஷமா இப்போ கார் ஓடாம நிற்குது?
நல்லம்மா. இதோ இது இப்போ கொஞ்ச நாள் தான் ஓடாமல் இருக்கிறேன்.
இவ்வளோ? ஆ
தேடலேண்டா தான் இது 1000 ரூபாய் இல்லை தானே, இப்போ 1000 ரூபாய் இல்லை தானே ஒரு எந்த ஆ நான் அந்த கார் விற்றுட்டு பிறகு எடுத்து வேறு வேறு வாகனங்கள் எடுத்து ஓடினான்.
ஆ எத்தனை மணி விட்டு நீங்கள் 1000 ரூபா 1000 ரூபா எத்தனை மணி விட்டு நீங்கள்? ஆ
வேறு வேறு வாகனங்கள் எடுத்து கொழும்புக்கு அப்படி அப்படி எல்லாம் ஓடினான்.
ம் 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 ம்
இந்த பிரச்சனைகள் நேரங்களில் வேறு வேறு வாகனம் ஓடி கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டடியாக கிட்டடியாக வந்து உள்ளுக்கு ஒதுங்கிட்டோம், ஓடி இல்லாத அளவுக்கு.
ம் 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 ம்.
அதோட பிரச்சனை தானே.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு இப்போ?
ரெண்டு பொடி எங்களுக்கு ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ரெண்டு படியங்கள். ஆ Right right. இந்த வீடெல்லாம் இப்போ நீங்கள் உங்களோட வீடு உங்களோட தானே?
ஓ ஓ இது அது ஆ இல்லை, இது மனுஷியாக்கள் எனக்கு.
இப்போ நீங்கள் அப்போ உழைச்சி பண்ணதோ? இப்போ நீங்கள் அப்போ உழைச்சி பண்ணது ஒய்ஃபின்ட்டு. ஆ ரைட் ரைட்.
அதுவும் எங்களுக்கு தான், அதுவும் எங்களுக்கு தான், அதுவும் எங்களுக்கு ரெண்டு வீடுமே.
அங்கால. ஆ ரைட். அந்த வீடு அதில் யார் இருக்கிறது? அதில் யார் இருக்கிறது?
அதில் ஒரு மச்சான் ஒரு ஆளை இருக்க விட்டுக்கிறேன் சும்மா.
ஆ இருக்க விட்டுருக்குறீங்க.
ஓ மக்களுக்கு வீடு எல்லாம் அவங்க மாவுள் பதிச்சு கிழிச்சு வச்சுக்கிறேன். எனக்கு தனியாளுக்கு என்னத்துக்கு?
ஆ right right right.
நான் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அதுக்கு பிறகு செய்வேன்.
இது அந்த காலத்து வீடு என்ன?
ஓ அந்த காலத்தில் 60க்கு முதல் கட்டின வீடு அவங்கள்.
பழைய காலத்து வீடு. ம் ம்
அப்போ இது உடைச்சி கட்டுவாங்க. இது அந்த காலம் உடைச்சி பின்னுக்கெல்லாம் பிராந்த வீடு வந்து பார்த்துட்டு பாருங்க,
ம். ஆ ரைட். ஆ பாப்போம் பாப்போம். ஆ இப்படித்தான் எங்கட வீடு முந்தி இந்த டானா பாட்டுக்கு முன்னுக்கு இப்படி படிகள் பழைய கால வீடு
வீடு அந்த மாதிரி எல்லாம். சார் இது பின்னுக்கு எல்லாம் இருக்குது, பின்னுக்கும் படி தான் இருக்குது, எல்லா பக்கமும் படி.
படிதான்.
ஓ நல்ல வடிவா, எல்லாம் வடிவா அந்த.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ ரிலாக்ஸாக இருக்கிறீங்களா? இப்போ வேலை ஒன்றும் இல்லை.
ஓ ஒன்று இப்போ ஒன்றும் செய்யக்கூடாது, இல்லாட்டி வேலை செய்வேன், எதுவும் வேலையில் செய்வேன். ஒன்று இப்போ 85 வயது ஆகுது.
அங்களுக்கு இப்போ எத்தனை வயசு? 85 வயசாச்சு. ஆ ரைட்டு.
இல்லாட்டி இது வாட்டர் பம்ப் மோட்டர்கள் சைக்கிள் கடைகள் மாதிரி எல்லாம் போட்டு அது இதெல்லாம் செய்கிறேன் நான்.
ஆ
இப்போ எல்லாம் பொடிகள் ரெண்டு பேரும் இப்போ இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, நேரத்துக்கு சாப்பாடு வரையும் சாப்பிட்டுட்டு வீட்டில் இருந்தால் சரி.
ஆ ரைட் ரைட். அது சரி, என் வயசு வந்துட்டு தானே 85 வயசு சும்மா.
வயசு வந்துட்டு இனிமேல் செய்யும். ஆனால் ஓடுவேன், இப்போ இங்கேருந்து கொழும்புக்கு போயிலும் ஓடுவேன்.
ஆ ஆ
அப்படி அப்படி ஒரு இதில் தான் நான் இருக்கிறேன்.
கண் பார்வையெல்லாம் தெளிவாக இருக்கா?
ஓ இந்த ஒரு கண் தான் செய்ய வேணும், இது செய்துட்டேன், இது செய்துட்டேன்.
ஆ சரி நீங்கள். ஆ
இது செய்த நான் இதை செய்ய கிடக்கு, இது செய்தா போல தான் ஓட்டுறது. இல்லாட்டி திக்கத்துக்கு எல்லாம் இங்கேருந்து வீட்டை போய் காரெல்லாம் போவேன். ஆனால் இந்த சைட் பார்க்க கொஞ்சம் வித்தியாசம். அப்போ அதுக்காக நாங்களே இனிமேல் ஓட வேண்டாங்க.
அப்போ இவரை தெரியுமே?
ஓ பெரிய கொள் வேண்டிதானே.
எங்க அவர் உங்களை எல்லாம் அயரெல்லாம் பிடிச்சி ஓடினே வரா.
ஓ
உங்களோட கார்ல எல்லாம் அயரெல்லாம் ஓடிக்கிறான்.
இருக்கலாம் இருக்கலாம்.
வெடி கொண்டு வரதுக்காண்டா வெடி எல்லாம் கொளுத்தப்படுறது உங்களை காரெல்லாம் பிடிச்சி போனவரா.
ஆ ஓ இருக்கலாம், நான் மறந்துருப்பேன்.
அந்த பொலிகண்டி கந்தசாமி கோயில் எல்லா இடம் உங்களை தான் கூட்டிட்டு போனவரா.
நியாயமான காலம். ஓ தெரியும் தெரியும். ஓ தெரியலாம்.
முழங்கும் என்ன முழங்கும் பெரிய பாட்டுக்காரர்கள் வேறு கந்தசாமி வீட்டு கந்தசாமி திருவிழா சின்னையர்.
ஆ ஓ உனக்கு ஓ
எல்லாம் பாருங்க பழைய
அப்போ யூடியூப் அது அவங்க யாழாயிருக்கணும் எனக்கு.
அது வேறு அது வேறு அது வேறு.
அது வேற, இது நீங்கள் வேறு.
அப்போ அப்படியே போகுது.
ஓ எனக்கு இன்றைக்கு ஒரு சந்தோஷம் இல்லை போச்சு. கார் ஓட விடுறதுக்கு ஒரு காமா.
ஏன் கார் வேலை செய்யாதே?
ஆ அடிக்காது அடிக்காது, சும்மா பொய் சொல்லக்கூடாது, அடிக்காது.
அடிக்குது இல்லையா ஸ்டார்ட்? ஐயையோ. Right right. Right right right. எத்தனை டேஸ் இது?
9 சிறி.
9 சிறி என்ன? ரைட் ரைட் ரைட்.
ஓ பின்னாலே எடுக்கலாம், பிற்பக்கத்தால் பாருங்க.
ஓ ஆமாம் ஆமாம், 9 சிறி.
இல்லை
இப்போ என்ன கண்டிஷனில் நிற்கிது இது? இப்போ ஒரு பிரச்சனை ஓடும்,
இல்லை ஒரு பிரச்சனை இல்லை. அவன் இந்த கதவு சின்ன உக்கள் இருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை.
ஓ இப்போ கொழும்புக்கு போகலும் போ
ரைட் ரைட். தூங்க வா, எப்படி வா உள்ளுக்கு.
எல்லாம் நல்லா தான்.
இங்கே பாருங்க அந்த காலத்து இந்த பம்பு இன்ஜினை பாருங்க, இன்ஜின் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் இப்போ ஓயில் அடிச்சுக்கிறீங்க என்ன?
60 எல்லாம் அப்படியே ஒரிஜினலாக தான் கிடையாது. ஓ ஓ இன்றைக்கு அடிக்கணும்.
5 சிலிண்டர் இல்லை,
ரைட் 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 ரைட்.
ஓ இன்றைக்கு அடிக்கணும்.
5 4 4
ஓ
இங்கே பாருங்க இந்த ரேடியோ ஃபேனை
சிலிண்டர், 4
விளங்க இல்லை.
பாருங்க, இந்த
சிலிண்டர்.
ஓ ஓ இல்லை.
கோன் இதெல்லாம் ஒரிஜினல் என்ன? கோன் எல்லாம்
ஓ இதெல்லாம் அப்போ வந்த பென்ஸ் கோன்.
பென்ஸ் கோன் என்ன ஒரிஜினல் என்ன?
இந்த கோன் மட்டும் 70,000 ரூபா.
Right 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 right.
அண்டோர் தான் கேட்டான் தாரியாண்டு.
ஆ ஆ
நான் சொன்னேன் காரை விற்கையில் கார் இருக்கிற எல்லாரும்
ஆஹாஹா. இப்போ இந்த டேக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறீங்க என்ன?
எடுத்துட்டேன் பாருங்க.
ஆமாம், அஞ்சு வருங்க எல்லாம் டேக்ஸ் எல்லாம் எடுத்து 2026 வரைக்கும் இருக்குது, ஜூலை வரைக்கும் இருக்குது.
எத்தனை வரியத்துக்கு எடுத்துருக்கிறேன் பாருங்க. வார வரியத்தான் முடியும். வார வரியம் எல்லாமே ஓடராக தான் வச்சிருப்பேன். ஆ எல்லாம்
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கார் அந்த மாதிரி தான் வச்சுக்க.
அந்த மாதிரி தான் வச்சு.
60ஆம் ஆண்டு என்ன?
ஓ
60ஆம் ஆண்டு வந்த கார். இங்கே பாருங்க இந்த ஃபேன். அன்றைக்கு நாங்கள் இவ செல்லப்பாவை போனாங்க பார்த்து தெரியும் உங்களுக்கு செல்லப்பாவை?
ஓ
அவர் தெரியும். இப்போ 90 வயசு.
ஆ சே ஐயோ ஐயோ இன்றைக்கு ஓட விட்டுருப்பேன் நான் ஆசைப்பட்டுச்சு.
அன்றைக்கு காரெல்லாம் ஓடி அவர் அந்த மாதிரி ஒரு தெரியுமா காரெல்லாம் ஓடி. ஆ ஆ ஆ ஆ
இங்கே வேறுங்க காரே சாத்தை இங்கே பாருங்க அப்படின்னு இங்கே இங்கே
அதுதான் இது என்னங்க தரவுங்க போட்டுங்க.
இங்கே வேறு
ஆமாம் அடி அண்ணா கம்பெனியால் வந்தேனே.
அடிக்க தெரியல, அப்படியே புது கொம்பனியாலும் வந்த மாதிரி. ஓ ஒரிஜினலாக தான்.
கதவு
ரைட் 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 ரைட். இதான் உங்களோட வீடு என்ன?
ஓ ஓய்
கதவு கதவு தான், கதவு பூட்டு பூட்டு தான்.
ரைட் ரைட்.
ஆ
இந்த
இதான் பாருங்க அங்கள்ட வீடு, கற்கண்டு மாமாண்ட வீடு. பாருங்க அந்த படியெல்லாம் பாருங்க, அந்த காலத்து வீடு இப்போ அப்படியே இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த காலத்து இதெல்லாம் என்ன தூண்கள்.
இது அம்மா மோசம் போட்டாங்க எங்களை அம்மா எல்லாம் miss.
உங்களுடைய அம்மாவா? Right right right. Right right right. Wife. Right right. இங்கே பாருங்க அந்த காலத்து வீடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. வெளியில எல்லாமே படி தானே நெஞ்சால, இங்காலையும் படி தான்.
ஓ
வீடெல்லாம் அப்போ உயரமாக கட்டுறது தானே?
ஓ அந்த நேரம் ரோட்டு லெவலுக்கு பார்த்து கட்டுறது.
உயரமாக கட்டுறது.
என்ன என்ன வேணும் பாருங்க வீட்டை.
ரைட் ரைட் ரைட்டு. இங்கே பாருங்க இதெல்லாம் இப்போ தேடி இந்த பாக்ஸுகள் எல்லாம்.
இதெல்லாம் பாக்ஸ் வச்சிருந்தேன் நாங்கள்.
அப்பத்தே காலத்தான்.
ஓ ஓ இப்போ
ஆமாம், இப்போ வச்சுக்கிறீங்க என்ன? ஆட்டோ இங்கே அந்த கதவுகளெல்லாம் பாருங்க எப்படின்னு சொல்லி அந்த காலத்து வீடு. இப்போ இதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தோடனே நான் பழைய வீடுனா இருந்தாங்க. நாங்கள் 90ஆம் ஆண்டு, 94, 95, 2000ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து எல்லாம் போய் திருப்பி வந்து நாலாங்காட்டுக்கு இருந்தாங்க.
சரி.
இதெல்லாம் பாருங்க, இந்த பீரோ பாருங்க, கண்ணாடி பார்க்குற சோகேஸ் எப்படி அந்த காலத்து எல்லாமே அந்த 40 வருஷம் இல்லை.
இதே 40 வருஷத்துக்கு மேலே கிடக்கு. நான் மெரி பண்ணக்கே இருக்கு.
அது மட்டும் இல்லை, இப்போ முக்கியமாக இந்த இது இந்த இந்த சுவிட்ச் இருக்குல்ல, இதெல்லாம் அப்போ வந்த சுவிட்ச் இப்போ இல்லை.
ஓ இப்போ ஓ இப்போ இல்லை. ஓ ஓ எல்லாம் அதே வேலி எல்லாம் ஓடுறதா தான் இருக்கு.
வேலை செய்யுதா? லைட்டு போட்டு எங்கே பாருங்க, வேலை செய்யுது.
சகலதும் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
ஆமா, அந்த மாதிரி தான் வச்சுக்கிறீங்க. என்ன இது என்ன டயர்கள் உங்களோட?
ஆ ஓ எங்கட நான் வாகனம் நிற்குதானே, எங்கிட்ட வாகனம் நிற்குதானே.
Right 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 right. இது என்ன சுவாமியறையா?
ஓ
வாவ், உங்களுக்கு லைட் இருக்கா?
பாருங்க ஒரு லைட்டு போடும். ஓ இது என்ன இது?
ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க. ஆனால் மேலே கொஞ்சம் வேலையெல்லாம் நீங்கள் செய்யணும் என்ன?
ஓ இங்கிட்டு செய்ய வேணும், என்ன உடைச்சி செய்ய வேணும் வீடு.
ரைட் ரைட் ரைட்.
அவ தங்களோட விருப்பத்துக்கு செய்யட்டுக்கும் மக்கள்.
பழைய காலத்து சுவாமி தட்டு என்ன?
எங்கிட்ட சாமியோட.
இப்போ எல்லாரும் அப்படியே கீழே சவரமாக கட்டி கீழே எடுத்து அதுக்கு தட்டெல்லாம் வச்சு இல்லை கட்டுறது. இந்த பழைய காலத்து லைட் வச்சு இதெல்லாம் அப்படி என்ன அப்படி இருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்க, இந்த கேசிங் எல்லாம், இந்த பைப்பு இதெல்லாம் அப்படி அந்த காலத்து சேருது.
ஓ
இதெல்லாம் இப்போ பார்க்குற அபூர்வம் இல்லை.
ஆ
இதெல்லாம் பார்க்குற இப்போ அபூர்வம் இல்லை. இல்லை இல்லை, எல்லாருமே இடிச்சிடிச்சு இப்போ புதுசாக வந்துல்ல கட்டினோம்.
எல்லாருக்கும் நேற்று நீங்கள் வந்து போனா போல எடுத்தவன் லண்டன் ஆறாக்கள் வந்தது இப்படி பேரை கட்டு வைங்கோ, பேரை எழுதி வைங்கோ வேண்டாம்.
ஆ ஆ ஆ ஆ
வாரன் இருக்கா பேரே தாங்கோ கேப்பான் நின்று கொண்டு அண்ணன் மகன்.
ஆ இஞ்சால என்ன உங்களோட சாமான்லாம் வச்சுக்கிறீங்க? என்ன அந்த கார் இந்த சாமான்கள்?
ஓ இதெல்லாம் லொரி இருந்தது தானே.
ஆ
அப்போ அதனால லொரி 3 லொரி இருக்கிறதுனால சாமான் விற்க மாட்டோம், எல்லாம் வேண்டி வச்சு கொள்வேன் தெளியானதெல்லாம்.
ஆ right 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 right. Cycle கடையெல்லாம் வச்சுருந்தீங்களோ?
ஓ வேலையில் நான் வேலைவன் ஃபுல்லாக வேலைவன் எனக்கு வரும்.
ஆ
இங்கே இப்போ வேலை செய்யக்கூடாது சகல ஒரிஜினல் இதுதான் வச்சிருக்கிறேன்.
பிள்ளைகள் வளர்ந்தா இனி என்ன உங்களுக்கு?
ஓ ஓ வேலை செய்வேன்.
பிள்ளைகள் வளர்ந்தா அப்புறம் என்ன, இப்படியே போகுது. ரைட், எங்களுடைய வந்து காய்ச்சாம் அவருக்கு பட்டி அவருக்கு சார்ஜர் விட்டு சும்மா அடிச்சு போமேண்ணே வராது.
வேறு ஆள் வேறு ஆள் அது நம்பிக்கை இல்லை.
ஆ
இந்தாங்கோ உங்கண்ட இது இருக்கா தாங்கோ.
ஃபோன் நம்பரா? சரி சரி, நான் தரேன். ஓகே, இல்லைங்க. ஓகே, இதான் வந்து பாருங்க அங்கே கார் இப்போ வந்தெல்லாம் பார்த்தோம், முழுக்கையெல்லாம் வந்து பார்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டை எடுத்து எங்கள் ஸ்டார்ட் பண்ணியெல்லாம் விட்டுருக்கார். இன்றைய கொஞ்சம் பட்டி கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், இல்லாட்டா இன்றைக்கு வந்து ஓடியெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓடுறதுக்கு தான் இந்த
உண்மையிலேயே மிஸ் பண்ணுறோம் என்ன, கற்கண்டு மாமான்ற காரில் வந்து ஒருக்கா ஓடி பார்ப்போம் நினச்சது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் அவரை வந்து சந்தித்து அவரோட கதைச்சதே வந்து ஒரு பெரிய ஒரு அனுபவம். உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஒரு அனுபவம். அவங்க இருக்கிற காலங்களில் நாங்களும் இருக்கிறோம்னு சொல்கிற ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன அடிக்குதா?
அது அடிக்காது போதா, நீங்க பாருங்க, மோட்டர் அடிக்க போறேன்.
என்னண்டு? ஆ.
இல்லை.
அடிக்குதுல்ல, பத்தா என்ன?
100 எம்பியர்.
ஆ.
இது கூட்டம் கூடின காட்டானே. பிரச்சனை இல்லை, குறை நினைக்காத எங்க உடத்தர இல்லையா. இல்லாட்டி நான் இன்றைக்கு இதுக்காக தான் நேற்றையிலேருந்து எல்லாம் கழுவி கிழுவி இந்த கண்ணு எல்லாம் அடிச்சு விட்டு விட்டு இதாக்கி.
எல்லாம் பிழைச்சி போச்சு அப்போ.
இல்லாட்டி
இல்லை, அது பரவாயில்ல, போடுங்க, பரவாயில்ல.
இல்லாட்டி என்ன மாதிரி இருக்கும்.
என்ன ஒரு நாள் வந்து ஓடி பார்ப்போம் ஒருக்கா.
இங்க பாருங்க, நேர கார் ஓடாண்டமா இங்க.
ஆ. ஆ.
இங்க.
அடிக்குதுல்ல என்ன?
உடனே இல்லை அடிக்க.
அடிக்குதுல்ல என்ன?
பட்டி.
பட்டி தான் வேறு பட்டி மாற்றோம் அப்படின்டா.
பட்டி இல்லை.
ஆ ரைட்டு, வேறு பத்தி இருந்தால் அதில் மாற்றி போட்டு அடிக்கலாம்.
இருந்தா உடனே மாத்தி இருப்பேன். பட்டி இல்லை.
இல்லை, சரி சரி, பரவாயில்ல. உங்களை வந்து சந்திச்சு உங்களோட காரை பார்த்ததே பெரிய விஷயம்.
ஏன்னா உங்களுக்காக ஓட தர்றதுக்கு வேற ஒன்றுக்குமே இல்லை.
அதான் நான்
அதான் நாங்கள் எங்களுக்கு அந்த பழைய கார்கள் வந்து ஓடி பார்க்க நல்லா இருக்கும் அது.
திறமை இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கும். பரவாயில்ல, இன்னொரு நாள் சந்திப்போம்.
வந்து தகராறு இல்லை.
இந்த லொக்கெல்லாம் வித்தியாசமா லொக்கோ என்ன அதில் சைட்டுகளில் நல்லா தான் நிற்குது.
ஓ. எல்லாம் ஒரிஜினலாக கிடக்கு அப்படியே.
நீங்கள் எங்கே இல்லைங்க.
உட்பக்கத்தை பாருங்க எல்லாம்.
இங்கே சரி.